கர்த்தர் மனிதன் வசிப்பதற்காக பல வகையான கனிகள் நிறைந்த மிக அழகிய ஏதேன் என்னும் தோட்டத்தை உருவாக்கினார்.
பூமியின் மண்ணினாலே மனிதனை உண்டாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார்.
ஆஹா, என்ன இது? பயப்படாதே, நான் தான் கர்த்தர். இந்த தோட்டத்தை உனக்காகவே உருவாக்கி இருக்கிறேன்.
ஆதாமே, அதோ அந்த தோட்டத்தின் நடுவே இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிடாதே. சாப்பிட்டால் சாப்பிடுகிற நாளில் சாகவே சாவாய்.
ஆண்டவர் அவனை ஆழ்ந்த நித்திரை வரவைத்து அவன் விலா எலும்பிலிருந்து ஏவாளை உண்டாக்கினார். ஏவாளே, ஆஹா, மிக அழகாக இருக்கிறாய்.
ஏவாள் தனியாக இருப்பதைப் பார்த்த வலுசர்பமாகிய பிசாசு அவளைத் தேடி வருகிறது.
ஏய் பெண்ணே, அதோ தெரிகிறதே, தோட்டத்தின் நடுவிலே இருக்கிற அந்த கனியை சாப்பிடு. நீயும் கடவுளைப் போலவே மாறிடலாம்.
சர்ப்பமாகிய சாத்தான் தன்னை வஞ்சித்ததை அறியாத ஏவாள் அந்த கனியின் மேல் இச்சை கொண்டு அதை பறித்து சாப்பிட்டாள். பின்பு அதை ஆதாமுக்கும் கொடுத்தாள். வழக்கம் போல ஆண்டவர் தோட்டத்திற்கு வருகிறார். ஆனால் ஆதாமும் ஏவாளுமோ அங்கு காணவில்லை.
ஆதாமே, ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய்?
ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் நிர்வாணிகளாக இருப்பதால் ஒளிந்து கொண்டிருக்கின்றோம். சர்ப்பத்தால் அவர்கள் ஏமாற்றப்பட்டதை அறிந்து மிகவும் துக்கமடைகிறார் ஆண்டவர். கடவுளுக்கு அவர்கள் கீழ்ப்படியாதால் தெய்வ மகிமையை அவர்கள் இழந்து போகிறார்கள். மகிமை இழந்த ஆதாமும் ஏவாளும் ஏதேனில் வசிக்க தகுதியற்றவர்கள் ஆகிறார்கள். நிர்வாணிகளான அவர்களுக்கு தோலுடைகளை தந்து ஏதேனிலிருந்து அவர்களை வெளியேற்றினார் கர்த்தர்.